என்னதான் மாடி வீடு கட்டினா பக்கத்தில் வந்து குடிசை வீடு இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி நண்பர்கள் வந்து போக இருப்பாருங்க. இருந்தாலும் நம்ம ஏரியாவை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி நண்பர்கள் வர வேண்டிய அவசியமே இருக்காது. பாம்போட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொன்னோம் சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரே டயத்தில் வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சி குட்டிகள் வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு திறமையான வகை பாம்பு. மற்ற பாம்புகள்லாம் பார்ப்பீங்க, அதாவது முட்டை ஓட்டு அதுக்கப்புறம் தான் குட்டிகள் வெளி வரும். இந்த பாம்புக்கு அப்படி கிடையாது. டைரெக்டாகவே இது வந்து விஷப்பாம்பு. அதனால் அந்த பாம்புகளை பார்த்தா மேக்ஸிமம் எல்லாம் அடித்து கொன்றுவீங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தால் உங்கள் முடிவு தான். இருந்தாலும் நம்மளை மாதிரி நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி சேஃப்டியாக ரிலீஸ் பண்ணி அவரோட லொக்கேஷனை மாற்றி விட்டால் நீங்களும் திருப்தியாக இருப்பீங்க, வந்துட்டு போகிற நாங்களும் திருப்தியாக இருக்கணும். லைஃப்பை வந்து வாழும், ஆனால் மனிதர்களுக்கு தொந்தரவு இல்லாத ஏரியாவில் வாழும். அதே நம்ம நோக்கமே அவரோட ஏரியாவில்.